ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 102 வயது வரை வாழ்ந்த புகழ்பெற்ற இந்திய அரசியல் கட்சி தலைவர் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்திய விடுதலை போராட்ட தலைவரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்தவருமான பழம்பெரும் அரசியல் கட்சி தலைவராக இருந்தவர் என் சங்கரையா. சங்கரையா 1921ஆம் ஆண்டில் பிறந்தவர். தமிழக அரசியலில் மிகவும் புகழ்பெற்ற கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக விளங்கியவர். மாணவர் பருவத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்து போலீசாரின் தடியடிகள், தலைமறைவு வாழ்க்கை மற்றும் பல போராட்டங்களில் பங்கேற்றவர். இந்திய அளவில் மிகவும் புகழ்பெற்ற தலைவர் என் சங்கரையா. 1921ஆம் ஆண்டு பிறந்த சங்கரையா சமீபத்தில்தான் 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி மரணமடைந்தார். ஆக என் சங்கரையாவுக்கு வயது 102 ஆகிறது. 102 வரை வாழ்ந்து நல்ல உடல் நலமுடன் இருந்தவர் சங்கரையா. வயது மூப்பின் காரணமாக ஏற்பட்ட நோயின் காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அங்கு காலமானார். இந்த காலத்தில் 102 வயது வரை வாழ்வது மிகவும் அபூர்வமான ஆச்சரியமான விஷயம் ஆகும். என் சங்கரையா மதுரையில் நடந்த சட்டசபை தேர்தல்களில் அடிக்கடி போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி யூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.